Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தைப்பூசம் எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். தைப்பூசம் என்பது முருகப்பெருமான் அசுரர்களை வென்றதையும் பழனி மலையில் ஞானப்பழம் கிடைக்காமல் கோபம் கொண்டு இருந்ததை நினைவூட்டும் விதமாக கொண்டாடப்படும் ஒரு தமிழர் திருநாள்தான் தைப்பூச திருநாள். முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கும் வழக்கம் பழனிமலை தோன்றிய தினமும் இந்த தைப்பூச திருநாளில்தான் என்று புராணங்களும் சொல்கின்றது. தைப்பூச நாளன்று முருகப்பெருமானை வேண்டி விரதமிருந்து வழிபட்டால் நம் வாழ்வில் வறுமை நீங்கி செல்வம் பெருகும், தீமைகள் அழியும், தம்பதிக்குள் ஒற்றுமை என்பது அதிகரிக்கும், நம்முடைய விரு விருப்பங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். காவடி எடுத்தல் உள்ளிட்ட நேர்த்தி கடன்களை நிறைவேற்றும் நாளாகவும் இந்த நாளை நாம் கொண்டாடி மகிழலாம். தைப்பூச விரதம் என்பது நாற்பத்தெட்டு தினங்கள் கடைபிடிக்கும் ஒரு விரதமாகும். பலரும் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாவிட்டாலும் அவர்களால் முடிந்த விதமாக இருபத்தி ஒரு தினங்களோ ஏழு தினங்களோ அல்லது ஒரு தினம் என்றும் பல்வேறு வித விதமாக இந்த விரதத்தினை மேற்கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தைப்பூச விழா பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தைப்பூச திருவிழா பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகின்றது. நன்றி, வணக்கம்.